இவ்வளவு நாளாக இந்த ஐடியா தெரியாமல் போச்சேன்னு யோசிப்பீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 100 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேங்க. அதாவது 200 கிராம் பன்னீர் வாங்கி அதில் பாதி நான் பயன்படுத்திட்டேன், மீதி பாதி தான் இது இருக்குது. இதை நாம் சின்ன ஹோல்ஸ் இருக்கக்கூடிய கிரேட்டரில் தான் துருவி எடுக்க போகிறோம். நாம் எந்த பவுலில் மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த பவுல்லே நம்ம துருவிக்கலாம். உங்களுக்கு துருவுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் சின்ன சின்ன துண்டுகளாக க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு பல்ஸில் வச்சுட்டு ஒரு 2-3 தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு நல்லாவே அப்படியே மாவு பதத்துக்கு வந்துடும். பன்னீர் எல்லாத்தையுமே நான் கிரேட்டரில் துருவிட்டேங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக பூ மாதிரி இருக்குது. இப்போ இதில் சேர்க்கறதுக்காக 1/4 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற பன்னீரை பொறுத்து சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு அரிசி மாவு சேர்க்குறேன். அதாவது பச்சரிசி மாவு, வீட்டில் ரெடி பண்ண மாவு தான் இது. நீங்கள் இடியாப்ப மாவு கூட சேர்த்துக்கலாம். இதில் நம்ம காரத்துக்காக பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் தான் சேர்க்க போகிறோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு பொடி சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் உப்பு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. பன்னீரில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். சப்போஸ் பத்தலைன்னா லேசாக நம்ம தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக இருக்குதுங்க. நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துறாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. சேர்த்து பிசையும் பொழுது நமக்கு மொத்தமாக வரணும். நான் மொத்தமே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். நமக்கு மொத்தமாக இந்த மாதிரி எடுக்க வரணும். அதே சமயம் நல்லா இந்த மாதிரி சாஃப்டாகவும் இருக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக ஒரு சின்ன சைஸ் பால் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை அப்படியே நல்லா உருட்டிக்கலாம். இப்படி உருட்டினதுக்கப்புறமா இதை அப்படியே சிலிண்டர் ஷேப்புக்கு கொஞ்சம் மெலிசாக அப்படியே உருட்டி விடணும். சிலிண்டர் ஷேப்புக்கு நம்ம இந்த மாதிரி உருட்டும் பொழுது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த இடம் கொஞ்சம் மெலிசாகவும் இங்கே மெலிசாகவும் இருக்கும். நடுவில் கொஞ்சம் தடிமனாக இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம கத்தியை வச்சு ஒரு கோடு போட்டுக்கணும். சும்மா அப்படியே லைட்டாக அப்படி இறக்கிக்கோங்க. இந்த கோடு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதிலே வந்து இப்படி கிராஸ் கட் மாதிரி போட்டுக்கோங்க. இது கண்டிப்பாக செய்யணுன்ட்டு இல்லை, விருப்பப்பட்டால் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்படி செஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த முனையை வந்து நம்ம இப்படி மடக்கணும். இந்த மாதிரி மடக்கிட்டு இந்த முனையை வந்து இப்படி கொண்டு வரணும். அவ்வளோதான். இப்படி தான் நம்ம ஷேப்பு கொண்டு வரணும். இதே மாதிரி தான் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணணும். நாம் ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸில் தான் பண்ணியிருக்கிறேன். சைஸ் எல்லாமே உங்கள் விருப்பம் தான். இப்போ இதை நம்ம வேக விட்டுக்கலாம். வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். நாம் ரெடி பண்ண பீசஸை இந்த தட்டில் வச்சிடலாம். நாம் ரெடி பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே நான் இட்லி தட்டில் அடுக்கிட்டேங்க. இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 7 நிமிஷம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க.
7 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். இதில் இருக்கக்கூடிய பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். நான் மாற்றிட்டு ஆற விட்டுடலாம். வேக வச்ச பீசஸ் எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் மாற்றி விட்டுக்கிறேன். 4 மீடியம் சைஸ் தக்காளியை இது மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் மாற்றி விட்டுக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. பேன் ஹீட் ஆகட்டும். பேன் இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி இந்த மாதிரி பிச்சிட்டு போட்டுக்கோங்க. ஒரு மராட்டி மொக்கு, ஒரு துண்டு அனாசிப்பூ, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை. நாம் சேர்த்த மசாலா எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூனில் பாதி, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கியாச்சுங்க. இப்போ அரைச்சி வச்ச இந்த வெங்காயம் தக்காளி அந்த விழுதை இதில் சேர்த்து விட்டுக்கலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. நாம் பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சுட்டு இதை நம்ம நல்லா வதக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் 2 நிமிஷமாக வதக்கி விட்டேங்க. இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். ஏன்னா நம்ம பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கனால. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். பத்தலைன்னா நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நான் மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி இவ்வளோ தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் தண்ணி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா உப்பு காரம் செக் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ண கிரேவி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருந்தது. அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்து விட்டுருக்கேன். தண்ணி தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச இந்த பீசஸை இதில் நம்ம சேர்த்துடலாம்.
இதை நீங்கள் வேக வச்சு தான் சேர்க்கணுமா, ஃப்ரை பண்ணி சேர்க்கக்கூடாதான்னு கேட்பீங்க. ஃப்ரை பண்ணலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு ஷாலோ ஃப்ரை மாதிரி கூட பண்ணி சேர்க்கலாம். எண்ணெய் குறைவாக சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வேக வச்சு சேர்க்கலாம். ஏன்னா நம்ம இதில் மிளகுத்தூளும் சால்ட்டும் சேர்த்துருக்கோம், அந்த உப்பு காரமே போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த கிரேவியில் கொதிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா உப்பு காரம்லாம் உள்ளே இறங்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நான் தேங்காய் பாலோ இல்லை தேங்காயோ அரைச்சி சேர்க்கலை. உங்களுக்கு அது சேர்க்கறது பிடிக்கும்னா நீங்கள் தேங்காயை அரைச்சிக்கலாம். ஒரு 2 துண்டு தேங்காயை அரைச்சி சேர்த்துட்டு கொதி வரட்டும்னு செய்யலாம். இல்லைனா இதுக்கப்புறமா கடைசியாக கூட நம்ம சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும்னு சொல்லிட்டு இறக்கிக்கலாம். இப்போ எல்லா துண்டுகளும் நான் சேர்த்து விட்டுட்டேன். அப்படியே நல்லா முழுகும்படியாக அமர்த்தி விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க ஸ்டவ்வை. 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். மிதமான தீயில வச்சுட்டா நம்ம கொதிக்க விட்டோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. கிரேவியோட திக்னஸும் வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் தண்ணி குறைவாக ஊற்றுனீங்கன்னா திக்காக வரும். ஆனால் இதுவே பாருங்கள், நல்லா திக்காக தான் இருக்குது. அப்படியே லைட்டாக ஒரு கலக்கு கலந்து விட்டுடலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. லைட்டாக கலந்து விட்டுடலாம். அவ்வளவுதாங்க, அருமையான சைவ இறால் குழம்பு தயாராகிடுச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சைவ இறால் கிரேவி தயாராகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா பன்னீர், கடலை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் தான் சேர்த்துருக்குறோம். அதனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய பெரிய இறால் வாங்கிட்டு நம்ம வந்து கிரேவி பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். புரட்டாசி மாதம் வந்துடுச்சே, சாப்பிட முடியலையே அப்படின்னு நினச்சி கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ உங்களுக்காக நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு காட்டுறேன். கொஞ்சமாக அதுலேருந்து நான் கட் பண்ணி எடுக்கிறேன். பாருங்கள், ரொம்ப சுலபமாக கட் பண்ண வருது. ஒரிஜினல் இறால் சாப்பிட்ற மாதிரியே ஃபீல் இருக்குங்க. ஏன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம சேர்த்த அந்த பன்னீர், கடலை மாவு, அரிசி மாவுலாம் சேர்ந்து வேக வச்சு சேர்த்ததுனால அவ்வளவு சாஃப்டாக இருக்குது. பல்லில் கடிப்படும் பொழுது ஒரிஜினலாக இறால் நம்ம எப்படி கடித்து சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. இந்த புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ்ஜு சமைச்சு சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டாங்க. நம்ம நான்வெஜ்ஜு சுவையில் சைவ இறால் கிரேவி செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்குது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், இடியாப்பம் இந்த மாதிரி எல்லா விதமான டிஃபனுக்கும் நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோடு சேர்த்தும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.